தாயனை கோபம் பொறித்துக் கொள்ளம்மா. ஓய், ஆமா அம்மா, இன்னார வேலையிலே
3 3 3.
தாழலைக்கு
3:35, 3:35.
தரியாரே சாருமம்மா. அம்மா தாயே சக்கம்மா, உன்னுடைய பாலகலம்மா.
யாரப்பா?
அம்மா எனக்கு ஆச்சாரம் கோபவதி. அம்மா தாயே, கோபத்தை நான் பொறுத்துக் கொள்ளம்மா. ஓ மயன பகவதி, அம்மா சக்கம்மா தாயே, வாங்க தாயே. அம்மா
யாரப்பா?
அம்மா, உன்னுடைய பாலகரம்மா, உன்னுடைய பாலகர்கள் நான் வந்திருக்கிறேன் அம்மா, பாலகனாக வந்திருக்கிறேன்.
அப்படியா?
அபயம் அபயம் என்று தஞ்சம் தஞ்சம் என்று உன்னிடத்துல வேண்டியமான வரத்தை வாங்குவதற்காகவே தள்ளாட வயது கிழவன் வீடு போகிற காடு வாங்கி அழைக்கிறது.
சரி.
தள்ளாட வயது உன்னிடத்துல ஒரு ஆசையம்மா, ஒரு வேண்டியமான வரத்தை வாங்குவதற்காகவே.
என்னப்பா வர வேண்டும் உனக்கு?
அம்மா அம்மா தாயே, எனக்கு என்ன வர வேண்டும், ஏது வர வேண்டும் கேட்கிறாய் அம்மா.
ஆமா.
சாகாத வரம், வேகாத உடல், அழியாத செல்வங்கள், போகாத உயிர் எதை கொடுத்து விட்டால், நித்தி தத்துவ சொல்லி வரத்தை கொடுத்து விட்டால் எனக்கு அதுவே போதும் அம்மா.
அப்படியா? அப்பா, பிறப்பு ஒண்ணு இருந்தா இறப்பு ஒன்றாக இருக்குதா வேண்டும்.
அம்மா ஆ ஆ ஆ
அதனால சாகாத வர வேகாத உடல் அழியாத சொத்து கேட்கிறியே, நான் எப்படிப்பா வரம் தருவது?
ஆமா அம்மா, தெய்வம் நீங்கள், நான் உங்க காலுக்கடியில் ஒரு பாலகன்.
ஆமா ஆமா.
வேண்டியமான வரத்து குடமான்னு கேட்கிறேன், கொடுக்க மறுக்கிறீர்களே, என்னம்மா விசித்திரமா இருக்குது. ஆமா,
உனக்கு என்னப்பா வர வேண்டும்?
சாகாத வரம், வேகாத உடல், அழியாத செல்வம், போகாத உயிராகப்பட்டது வேண்டும் என்று கேட்டேன்.
அப்படியா?
ஆமா.
அப்பனே, இதோ நீ என்ன வேண்டும் வரம் என்றானாலும் கேளு, அந்த வரத்தை நான் தருகிறேன் உனக்கு.
ஆஹா ஆ ஆஹா. அம்மா, சாகாத வரம் கொடுக்க முடியாது.
ஆமா ஆமா.
மனிதனாக பிறந்துவிட்டால் பிறப்பு ஒன்றிருந்தால் உறுதியாக இறப்பு இருக்கிறது. ஆனால் பிறப்பு ஒன்றிருந்தால் இறப்பு உறுதியாக இருக்கிறது.
ஆமா, இருக்கட்டும்.
அதனாலே சாகாத வரத்தை தவிர வேற எதுவாதாலும் கேளு, தருகிறேன்னு சொல்கிறேன் அம்மா.
ஆமாப்பா.
<laughs> எப்படி கேட்கறது? சரி. அம்மா, வேற வரம் எது வேண்டுமானாலும் கேட்டு தருவீர்களா?
ஆ ஆமா.
எனக்கு அழிவென்று ஒன்று வந்தால், எனக்கு சாவென்று ஒன்று வந்தால்
சரி சரி. ஆ
வள்ளிங்கிற பெண்ணால் மட்டுமே எனக்கு அழிவு வேண்டும். மற்றவர் எவரும் என்ன கொல்லவோ வெல்லவோ முடியாது. அப்படிப்பட்ட வரத்தை கொடுத்தால் அதுவே போதும் தாய்.
அப்படியா? உனக்கு என்ன வேண்டும் வரம் என்றாலும் கேளு, நான் தருகிறேன்.
அப்படியா?
ஆமா.
அத்தம்மா, வள்ளிங்கிற பெண்ணால் மட்டுமே எனக்கு அழிவு.
ஆ
மற்றவர் எவரும் என்னை ஆண்களோ பெண்களோ யாரும் கொல்ல முடியாது.
ஆ
வள்ளிங்கிற பெண்ணால் மட்டும்தான் அழிவு.
அப்படியா?
அது எதுக்கு அப்படி கேட்டிருக்கிற கொலக்காரர் தெரியுதா?
ஏப்பா என்ன காரணம்?
அது எதுக்கு கேட்டு என்ன காரணம் எனக்கு தான் தெரியும்.
உனக்கு தான் தெரியுமா?
எங்க என் தோதவன் இருந்தானே, தோதவன்
கோதவன் பீப்பால போய்
இருக்கட்டும். அப்படி நான் வள்ளிங்கிற பெண்ணால் மட்டும் அழிவு வேண்டும் என்று கேட்டிருக்கிறேனே, எதுக்காக தெரிகிறதா?
ஏங்க ரொம்ப பொறுமையா பேசுங்க, சம்பளம் ஊத்தி போடுவாங்க.
ஏ தக்கமா இருக்கிறாடா,
குசு குசுன்னு அவன் இந்த தருவாரா சொல்லுங்க.
அவள் காதலி வந்து விட்டான்.
அது உழவாதுங்க.
என் மொண்டலாட்டி இருக்கிறாளே,
பொண்டாட்டியா?
என் மனைவி,
பொண்டாட்டி.
அவள் வேறு கனிவள்ளி.
அட கடிவள்ளி.
கனிவள்ளி நான் செல்லமாக அழைப்பது வள்ளி வள்ளி என்று அழைப்பேன்.
அட வள்ளி.
அந்த கனி விட்டுவேன்.
அடடா.
இல்லை செல்லமாக கண்ணே வள்ளி கண்ணே வள்ளி கண்ணே வள்ளி.
வள்ளி ஆமாமா மச்சான் பூ என்னை கட்டிப்பிடிக்க வராம ஒரு பேத்த கூதியாட்டுக்குது.
டை பண்றப்ப குடிப்பியா? சரிப்பா, அதே கவிச்சடிக்கிறது.
என்ன கோட்டுறா?
அதனாலே என் மனைவி என்ன கொள்வாளா?
அட கொல்ல மாட்டாங்க.
அதனாலே வள்ளிங்கிற பின்னால் மட்டும் எனக்கு கழிவு.
சே சபாஸ்.
என் மனைவிதான் உலகத்திலே வள்ளி. அதனாலே மனைவியிடத்திலே சாகின்ற வரத்தை வாங்கிட்டு அதனாலே மனைவி கொள்வாளா?
சீக்கிரம் வாங்க. ஏறோ மணி
முடியாது. அதனாலே அம்மா தாயி, நான் கேட்டது போல
ஆ இதோ உனக்கு வள்ளி என்ற ஒரு பெண்ணிடம் மட்டும்தான் அழிவு ஏற்படுமா?
ஆமா
இதோ அந்த வரத்தையே தருகிறேன், இந்த பெற்றுக்கொள்.
அப்படி ஆகட்டுமா.
ஆகட்டும்.
ஆனா இருந்தாலும் இரமா
எங்க வச்சியே தடி அங்கேயே வச்சிரு, மாத்தி விடாத.
ஆனால் இன்னும் கரங்களால் இருப்பது என்ன?
அப்பனே, இது இருப்பது உனக்கு தேவையில்லை.
அம்மா
உனக்கு வேண்டியது வள்ளி என்ற ஒரு பெண்ணிடம் மட்டும்தான் அழிவு ஏற்படும்.
வள்ளிங்கிற பெண்ணால் அழிவென்று சொல்லிட்டீங்க.
அந்த வரத்தை கொடுத்து விட்டேன், நீ சென்று விடலாம் அப்பா.
அம்மா இது என்னம்மா அது?
இது எனக்குள் உள்ளது.
ஆமா அது என்னது?
இதுதான் சுக்மாந்தரி.
ஆமா இத்த சுக்கு இருக்கு தடி.
ஏய் ஆமா, ஆடாத பேய்கள் ஆட்டி வைக்கும், ஓடாத பேய்களெல்லாம் ஓட்டி வைக்கும்.
சுக்குமாந்தடி மந்திரக்கோள்.
போனா போவோம், வானா வரும்.
அப்படின்றால் அப்படியா?
ஆமா, உட்காருனா உட்காருக்கு, எந்திரிக்கனா எந்திரிக்கும்.
இது
ஆமா கை சோடு.
இதுதான் பஞ்சாசரண பெட்டி.
விபூதி பொட்டி.
ஆமா,
எங்க எங்க இதெல்லாம் இது முட்டு மெயினாக வாங்கிட்டாங்க. இங்கே பஞ்சாயத்தான் இருக்குதான்.
அதனாலதான் விபூதி பொட்டின்னு வச்சுட்டேன். அங்க போகல நான். ஆனால் விபூதி பொட்டி வீரசபுக்கு.
இதுதான் வீர சவுக்க. இது வீரவாள்.
இது வீரவாள்.
ஆமா.
அம்மா இந்த வீரவாளை என் கரங்களால் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு கொடுத்துறேன்.
சரி, முடியாதப்பா, இது தர முடியாது.
ஏனம்மா? அம்மா கேட்ட வரத்தை கொடுத்தீர்கள்.
ஆமா.
வயசான காலத்துல என்ன பண்ண போறோம் பார்த்துட்டு உடனே கொடுத்துறேன்.
அப்படியா?
நான் உன்னோட பிள்ளை அம்மா.
சரி, இந்த ஆகட்டும்.
வேற சிலிண்டர் வேசக்காரங்களாம்.
ஆனா வீர சவுக்குன்னு சொன்னீர்களே,
இதுதான் வீரசவுக்கு.
ஆமா,
ஆடாதவர்களை ஆட வைக்கலாம்,
ஆமா,
மெயினா ஆடி மாசம் முடிஞ்சிருச்சுன்னா சந்தைக்கு போனா நல்லா சம்பாதனை.
பாடாதவர்களை பாட வைக்கலாம். அந்த சவுக்கு என் தரங்கள
சந்தையில நவுரு சந்தையில சாட்டை போட்டு பொழைச்சிக்கலாம்.
ஐயோ வரிசையா இருக்குது போ. அந்த சவுக்கு நான் கொஞ்ச நேரம் அடுத்து கொடுத்துறேம்மா.
பிடித்து விடுங்கள்.
இதுதான் வீரசவுக்கு.
அப்படி ஆகட்டும்.
ஆமா, இதுதான் பஞ்சாசரண பெட்டி.
விபூதி பட்டு இந்த இது என்னமோ சொன்னீங்களே,
இதுதான் மந்திரவாள்.
மந்திரக்கோள்.
ஆமா.
அந்த கோலை கொஞ்ச நேரம் கொடுத்தீங்கன்னா.
அப்படியா? இது தர முடியாதுப்பா.
நிச்சயமாக.
இது எனக்குள் உள்ளது.
அப்படியா?
ஆமா, ஒருபோதும் முடியாது.
அம்மா கூடம்மா. அம்மா அம்மா நான் உன் பிள்ளைம்மா.
ஓம்பலையா?
அவன் உன்னுடைய பிள்ளையம்மா.
அப்படியா?
ஆ ஆ ஆ அம்மா தாயே, வேண்டியவன வரத்தை கேட்டேன், வரத்து கொடுத்தீங்க.
ஏதோ ஆசைப்பட்டு கேட்கிறாய். இந்தா. சரி.
இத்தனை பொருள் எல்லாம் கொடுத்தீங்க அல்லவா?
ஆமா
உங்களுக்கென்று வேண்டியவன மரியாதை செய்ய வேண்டும் அல்லவா?
ஆமா.
அதனாலே மரியாதை செய்வதாக இருந்தால் ஏதாவது தெரிகிறதே பூங்காவனம். அந்த பூங்காவனத்தில் பூமலர் பறித்து அங்கேயே தெரிகிற ஜலம், அந்த ஜலம் கொண்டு வந்து உங்க பாதத்தை கழுவி பூமலர் போட்டு திருவடி பாதத்தை நான் வணங்க வேண்டும் அல்லவா?
சரி. ஆகட்டும் ஆகட்டுப்பா.
பால் ஒன்று விட்டு பாதம் நினைக்கூடாதா பாவியே.
ஆமாமா ஆமா.
அதனாலே
நானு
பூமலர் பறித்து வருகிறேன், நீங்க இவ்விடத்திலே இருக்க வேண்டும்.
ஆகட்டும்.
ஆனா போங்க ஆட்டல தேடி.
யாரப்பா?
ராஜாரா, நீதான் அந்த மலையாள சக்கம்மா காளி, உலகத்தை காத்தவள், பல அவதாரம் கொண்டவள்.
உனக்கு என்ன வேணும்? ஆமா ஆமாடா. ஆமா ஆமா
காளி மாறி கூலி என்னென்னமோ சொன்னீங்க.
ஆமா
1008 அவதாரங்கள் படைத்தவள் நீ.
ஆமா.
அங்கார காளி சக்கம்மா.
அடே பைத்தியக்காரனே, அந்த பழுத்த கிழவன் ரூபத்தில் வந்தது நீதானா?
யாரு நானா? நான் பைத்தியக்காரன், நீ தடி பைத்தியக்கார புண்டா.
டேய்,
என்னை பார்த்து பைத்தியக்காரன் கேட்கிறாயே, பைத்தியம் பிடித்தது உனக்கு. உன்னிடத்தில் இருக்கும் பொருள் அனைத்தும் எனக்கு கொடுத்திருக்கிறாய். இந்த மந்திர கோலாகப்பட்டது ஆடு என்றால் ஆடு, என்றால் என்று, மோகன்றால் மோகம் சொன்னாய் அல்லவா?
ஆமா ஆமா, நிச்சயமாக பலிக்கும்.
இந்த மந்திர கோலாகப்பட்டது பலிக்கும் அல்லவா? நிச்சயமாக உறுதியாக உனக்கு பாத பூஜை செய்கிறது. இப்ப பாரு. ஓ
அரக்கனே, இப்படி எல்லாம் பண்ணக்கூடாதுப்பா.
ஏய், பண்ணக்கூடாதா?
உனக்கு வேண்டிய வரத்தை கொடுத்தன் அல்லவா?
ஏண்டி உங்க சௌகரியத்துக்கு ஒதுக்கி எல்லாம் படைப்பீங்க, எதை வேணாலும் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஏண்டி எங்களை பார்த்தா முட்டாள் போல தெரிகிறதாடி? பைத்தியக்கார கூதிங்களா? ஏண்டி நேற்று அண்ணாதுரை கொண்டு மலைத்தார் மாபாவி சண்டாள தேவர்கள் ஆட்டி படுவதற்காகவே தந்திரமார்க்கமாக உங்களுடைய தள்ளாடு வயர் கிழவன் போல் ஒருவத்து மாறி வேண்டி மன வரத்து வாங்கியிருக்கிறேன்.
சரி சரி.
உன்னை விட்டு வைத்தா பல கோடி மக்களுக்கு வேண்டி மன வரத்து கொடுப்ப.
ஆமா.
அதனால் வரம் எல்லாம் அனைத்தும் சக்தி நான் பெற்றிருக்கிறேன். என்ன தவிர இந்த வரத்தை யாரும் வாங்கப்படாது.
சரி.
நானே முளைகள் பலமாக இருக்க வேணும். அதனால் உன்னை என்ன செய்கிறேன், உன்னை ஒரு எலுமிச்சைகனாக சிட்டித்து விபூதி போட்டுக்களை போட்டு அடைக்க போகிறேன். ஓ.